வணக்கம். செருப்பு சங்கர், மன்னிக்கணும், சவுக்கு சங்கர் அவர்களே, தொடர்ச்சியாக உங்களோட நேர்காணலை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் நகரத்தை சேர்ந்தேன் அப்படின்னா திமுக, பாரம்பரிய திமுக, மூன்றாவது தலைமுறையா திமுக இருக்கிறேன். நீ இதில் வாரிசு அரசியல்னு சொல்லு, குடும்ப அரசியல்னு சொல்லு, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எந்த கட்சியிலையும் எங்களுக்கு பிஜேபிலையும் சரி ஏடிஎம்கேலையும் சரி, அப்ப ஒரு கட்சியில இருப்பான், மயன் ஒரு கட்சியில இருப்பான். திமுக மட்டும்தான் பாரம்பரியமா குடும்ப குடும்பமா கட்சியை நாங்கள் திமுக வர்றவங்க. அதெல்லாம் நீ இதை நீ என்னென்ன சொல்லிட்டு போ, பிரச்சனை இல்லை. எங்களுடைய மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கத்தை பத்தி பேசுறதுக்கு நீ யாரு? உனக்கு என்ன தகுதி இருக்கு நீ பேசுற சொல்லு. நீ வந்து ஆறு மணிக்கு மேல எப்படி பேசுவ, ஆறு மணிக்கு முன்னாடி எப்படி எப்படிலாம் பேசுவ, நீ பணம் வாங்கினா எப்படி பேசுவ, பணம் வாங்கினா எப்படி பேசுவன்றது ஸ்ரீமதி வழக்கு இருக்கு தெரியுமா? அந்த வழக்குல இருந்தே உன்னுடைய இதெல்லாம் தெரியும். எவனோ வந்து ஏதோ பண்றான், இதை பண்றான், அதை பண்றான்னா உனக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு? நீ சாதாரண, நீ உளவுத்துறை இன்ஸ்பெக்டர் கிடையாது, நீ சாதாரண டிவிஐடி, எங்களுடைய லஞ்ச ஒழிப்பு துறையில நீ ஒரு கம்பாரிசன் கிரவுண்ட்ல வேலைக்கு போனவன். நீ அப்படி வேலைக்கு போய் அதுல இருந்து நீ ஃபைலெல்லாம் திருடி வித்து அதுல நீ மாட்டி சஸ்பெண்ட் ஆகி வந்தவன். உன் நீ கட்ட பொண்டாட்டியே உன் மேல வழக்கு கொடுத்துருக்கு. இந்த வரலாறு எங்களுக்கு தெரியும், நாங்க எதையும் மறக்கல. நீ யாருங்கிற தெரியும், உன் வரலாறு என்னன்னு தெரியும். நீ கட்டிக்க போட்டா எப்படி பேசுவ, கட்டிக்க போனா வந்து எப்படி பேசுவேன்னு தெரியும். அவரெல்லாம் நீ பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? இங்க வந்து பாரு, நாங்க என்ன செய்யறோம், எப்படி செஞ்சு கட்சிகளை பார்த்துட்டு உழைச்சு சம்பாதிக்கிறோம். கட்சியை வச்சு உன்ன மாதிரி அடுத்த வேலை இது பண்ணி கொடுத்தோம், இன்னமும் நான் பப்ளிக்கா பேச முடியும். என்ன செய்யறங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உன்னுடைய வரலாறு எங்க எல்லாத்துக்குமே தெரியும். நீ பேசுற வேலைக்கே தெரியும். பார்த்து பேசு. நீ பெரிய இது கிடையாது, அதை நீ சொல்றதெல்லாம் மக்கள் கேட்பாங்கிறது கிடையாது. உண்மையே பேசு, இல்லைன்னா பேசாத. சும்மா எவன் பணம் கொடுப்பான், பணம் கொடுத்தா இவனுக்கு ஆப்போசிட்டா பேசுவேன், அவனுக்கு பணம் கொடுத்தா அவனுக்கு ஆப்போசிட்டா பேசுவேன் அப்படின்னா நீ வந்து அதுக்கு பேர் வேற, அரசியல்ல வேற ஒரு பேர் வரும். அந்த பேரை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். இறுதியா சொல்றேன், என் கட்சி தலைவரும் சரி, என் கட்சி நிர்வாகிகளும் சரி, என்னோட மாவட்ட செயலரும் சரி, இனிமேல் இந்த மாதிரி பேச்சு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறை நேருக்கு நேரம் வந்து பேசுற மாதிரி தான் இருக்கும். இதுல வாக்குத்தத்தே கிடையாது. இதனால எங்களுக்கு என்ன வந்தாலும் பரவாயில்ல, நாகரிக அரசியல்னால தான் இன்னமும் பொறுமையா இருக்கணும். அதனாலதான் திமுக காரங்களை எவன் என்ன வேணா பேசுறான், எவனும் ஒன்றும் செய்ய முடியாது திமுக காரங்க அப்படிங்கிற தைரியத்துல இருக்கீங்க. இறுதியா சொல்றேன், இது என் தலைவருக்கு கட்டுப்பட்டு சொல்றேன், எங்க அண்ணன் மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவருக்கு கட்டுப்பட்டு சொல்றேன். இதோட நிறுத்திக்க, பேசு. உனக்கு என்ன பேசணும், அதுல கருத்து சுதந்திரம் அதான். யார் நான் பேசுறேன், நீ பேசு, உண்மையை பேசு, பொய்யை பேசாத. பொய்யை பேசினாலும் அதுக்கு நேரம் இதா பேசு, கண்ணியமா பேசு. உன் இஷ்டத்துக்கு அப்படிங்கிற அவங்கிற இவங்கிற எங்க அண்ணன் அழகியோட பையன் வீட்டுல அதை அதை வச்சு கொச்சையா பேசுற ஒரு அளவு தான். இதுக்கு மேல உன்னை நான் கண்டிப்பா கூட சொல்றேன், நான் கிடையாது, என்ன மாதிரி எத்தனையோ உங்க கடை உடம்பு எவ்வளவு பேர் இருக்கிறோம், சும்மா இருக்க மாட்டோம். என் தலைவர் சரி, என் மாவட்ட செயலாளர் சும்மா இருக்க மாட்டோம், இருக்க முடியாது.